எப்பா நீ இன்னும் எதுக்கு இந்த Dress மாத்தாம மாப்பிள போல இருக்க?
புதுசா கல்யாணம் ஆனவங்க அஹ், பட்டு வேஷ்டி சட்டையோடி ஒரு மாசம் இருக்கணும்னு சொல்லுவாங்க.
இது என்ன புது உருட்டா இருக்கு?
நான் போட்டிருக்கிறதுனால உனக்கு என்னம்மா பிரச்சனை? அப்பாவையே நோண்டிட்டு இருக்க.
எனக்கு இத பார்க்கிறதுக்கு எரிச்சலா இருக்கு. நீ எங்கேயோ ஊருக்கு போற மாதிரி தோணுது.
அப்பா அந்த பழைய பாலடைஞ்ச பனியன் போட்டாதான் உனக்கு சந்தோஷமா? நாலு பேர் வீட்டுக்கு வந்து போய் இருப்பாங்கம்மா. புதுசா கல்யாணம் ஆனாலே யாராவது வீட்டுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க.
புதுசு புதுசா உருட்டுறப்பா. ஐ, அம்மா வந்தாச்சு, அம்மா வந்தாச்சு.
காயு, இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண அம்மாட்ட சொல்லு.
வாங்க பேங்க் மேடம்.
ஐயோ சப்பையா சார், நான் இப்போ உங்கள் ஒய்ஃபு. தயவு செஞ்சு பேங்க் மேடம்னு கூப்பிட வேண்டாம். என்ன பெயர் சொல்லியே கூப்பிடுங்க, பேச்சின்னு கூப்பிட்டா போதும்.
<laughs> எடுத்த உடனே அப்படி கூப்பிட ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ சொல்லு, இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண? யார் உனக்கு அழகா அந்த மாதிரி குடுமி போட்டு விட்டது?
நானே போட்டுட்டேன். நான் இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணேன்? வீடை சுத்தம் பண்ணேன், பாத்திரம் கழுவுனேன், அப்பா சமைச்சாரு. அதுக்கப்புறமா நான் தெருவுல போய் கொஞ்ச நேரம் விளையாண்டேன். அப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸோட ஃபோன் பேசினேன். அப்புறம் வேற என்ன பண்ணேன்? ரெஸ்யூம் ரெடி பண்ணேன்.
எல்லாமே ஓகே, குட் கேர்ள். ஆனால் தெருவில் போய் விளையாண்டன பத்தியா, அது மட்டும் வேண்டாம். நீ காலேஜ் முடிச்சு பெரிய பிள்ளை, தெருவில் போய் விளையாடக்கூடாது சின்ன பிள்ளைகளோட சேர்ந்து, சரியா?
இல்ல இல்ல, முடியவே முடியாது. எனக்கு அப்படி விளையாண்டு பழகிருச்சு. அவங்கள விடாம என்னால இருக்கவே முடியாது. அவங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளைங்க, எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் பேரை சொல்லு, அவங்க என்னென்ன கிளாஸ் படிக்காங்கன்னு சொல்லு.
Kasini first standard, Sherlin second standard, Deepti third standard, Ashika fourth standard, Bala fifth standard.
எல்லாருமே ரொம்ப குட்டி பசங்களா இருக்காங்க. நீ என்ன பண்ண, அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நம்ம வீட்டில் டியூஷன் எடு. அப்போ உனக்கும் நல்ல டைம் பாஸ் ஆகும், அவங்களுக்கும் ஜாலியாக இருக்கும். நாளையிலேருந்து பண்ணுறியா?
முடியவே முடியாது, போங்க. எல்லாரும் அம்மா ஆயிட்டா மெண்டல் ஆயிருவாங்க போல.
காயத்ரி, அம்மா பேசிட்டு இருக்கும்போது இப்படி ஓடக்கூடாது.
விடுங்க விடுங்க, திடீர்னு சொன்னா எப்படி கேட்ப, பரவாயில்ல இருக்கட்டும். சப்பையா சார், ராஜேஷ் சாரும் உங்கள் ஒய்ஃப் இன்னைக்கு வராங்களாம்.
ஆ சரி பேங்க் மேடம். ஐயோ சாரி சாரி. சரி பேச்சு, நான் அவங்களுக்கு ஏதாட்டும் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்றேன்.
இனிமேல் கிச்சன் வேலைலாம் நீங்கள் பண்ண வேண்டாம், நானே காலையில் ஏதாவது செஞ்சு வச்சுட்டு போயிடுறேன். அதுக்கப்புறமா மதியம் உங்களுக்கு காயும் செஞ்சு கொடுப்பா. என்ன காயும், நீயும் பெரிய பொண்ணு ஆயிட்ட, உனக்கும் இந்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் முடிக்கணும்ல, சமையல் பண்ணி பழகுமா?
இல்ல இல்ல, அம்மாவை எனக்கு பிடிக்கவே இல்ல. நிறைய சொல்றாங்க வேலை.
அம்மாவை அப்படி சொல்லக்கூடாது, அவங்க பாவம்.
இல்ல இல்ல இல்ல, அவங்க ஒண்ணு ஒண்ணா சொல்றாங்க, சரி இல்ல.
<laughs> சரி சரி, உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா உன்னைய தேர்த்துவோம் போ. காயத்ரிமா, ரெண்டு சேர் எடுத்து போடுமா, அவங்க உட்காருவாங்க.
இந்த அம்மா ரொம்ப வேலை கொடுக்கு. ஆஹா, சரி இல்ல.
<laughs> சரி எடுத்து போடு.
ஆ நல்ல பொண்ணு, இப்படிதான் வேலை செய்யணும். வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன பண்றீங்க? வாங்க வாங்க ராஜேஷ் சார், வாங்க எலிச்சக்கா, உட்காருங்க உட்காருங்க.
இங்க ஒருத்தங்க உட்காரல, நான் சேர் போட்டிருக்கேன்.
ஏய் பொண்ணு, நாங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு உட்கார மாட்டோம், சேர்ந்து சேர்ந்து தான் உட்காருவோம்.
<laughs> அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சும்மா சொல்லுவாரு. இங்கன்னா பக்கத்துல உட்காந்து பேசலாம்ல, அதனாலதான். சரி பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருக்கியோ? ஒரு வித்தியாசமும் இல்ல, ஆஸ் யூஷுவல் அதே தான். என்ன இந்த வீடு புது வீடு, அவ்வளவுதான். பூச்சி இப்படிலாம் சொல்லக்கூடாது. <laughs> வேற எப்படி சொல்றதுக்கா?
பூச்சு ஃபேஸ்ல ஒரு ஷைனிங் தெரியுது, புது பொண்ணுல.
ஆமா சார், கண்டிப்பா ஷைனிங் தெரியும். என்ன கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தேன். அதுவும் என் பொண்ணு கட்டாயப்படுத்தி கூட்டு போனா. ஆ என்ன வவ்வால் பூச்சி எப்படி இருக்க? ஐயோ என் பொண்ணுக்கு அப்படி பேர் வைக்காதீங்க பாவம். காயத்ரி காயு ஏதாட்டும் ஒன்று சொல்லி கூப்பிடுங்க.
அதுதான் எங்க அம்மா.
ஐயா பூச்சி, நான் சும்மா விளையாண்டேன். உங்க பொண்ணு என்ன அழகா லட்சணமா இருக்கா, அவளை சும்மா நாங்க வவ்வால் பூச்சி கிண்டல் அடிப்போம். காயு அங்கிளுக்கும் ஆண்டிக்கும் ஜூஸ் எடுத்துட்டு வாமா.
என்ன ஜூஸ்மா? நிறைய பழங்கள் இருக்கு. ஃப்ரெஷ் ஜூஸ் எனக்கு போட தெரியும். ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், சாத்துக்குடி, பைனாப்பிள், மேங்கோ, கிரேப்ஸ், அப்புறம் கொய்யா பழம் ஜூஸ்.
ஏம்மா என் பழ கடைக்கு வாரியம்மா வேலைக்கு? ஆ எல்லா ஜூஸும் நீயே போட்டுக்கிடவ போலயே. <laughs> ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வாமா.
அப்புறம் சார், நீங்கள் என்ன ஒர்க் பண்றீங்கோ?
அவர் வெட்டி ஆபீசர்.
எனக்கு இதுவும் வேலைக்கு போக முடியாது, வயசாயிட்டு பார்த்தீங்களா. ரெண்டு வீடு வாடகைக்கு விட்டுருக்கேன். ஒரு ஒரு வீட்டில இருந்து ஏழாயிரம் ஏழாயிரம் பதினாலாயிரம் வரும். அதில் நாங்கள் சாப்பிட்டு வச்சு இருந்துக்கிட்டோம். என் அவள் காலேஜ் முடிச்சிட்டால, இனி அவளை வேலைக்கு அனுப்பணும். நீங்களும் ஏதாவது ஜாப்க்கு ட்ரை பண்ணுங்கோ. சும்மா வீட்லயே இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி போர் அடிக்கும். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஏங்க குடுக்கீங்களா?
நிம்மல் பூச்சிக்கு கொடுங்கோ, நம்மள் சாருக்கு கொடுக்கும்.
ஆ சரி சரி. என்ன ஒரே ரகசியமா இருக்கு? ரெண்டு பேரும் கொஞ்சம் எந்திரிச்சுன்னு இல்லைங்க. பூச்சி கையை நீட்டுங்க. வைர கைக்கு வைர மோதிரம். ஐயோ ராஜேஷ் சார், இதெல்லாம் எதுக்கு? ரொம்ப அழகா இருக்கு ரிங்கு.
நிம்மல் நமக்கு எத்தனை வருஷ ஃப்ரெண்டோ? சாருக்கு இப்போ நான் போடுவேன். ஐயோ எனக்கெல்லாம் எதுக்கு மோதிரம்? ஃபிங்கர் இருக்குதுல, போட்டுக்கோங்கோ.
எப்பா உனக்கு எனக்கு அதிர்ஷ்டம் தான்.
கீழே விழுந்துடாதம்மாங்க, வா.
எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கொடுத்தீங்களே, எனக்கு?
<laughs> உன் கல்யாணத்துக்கும் உனக்கு மோதிரம், உன் புருஷனுக்கும் மோதிரம்.
ஓ சரி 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 சரி.
பூச்சி நாங்கள் கிளம்புறோமா? டைம் ஆச்சு சாரோ, கிளம்புவோமா?
பூச்சி நாங்க கிளம்புதோம், நேரம் ஆயிட்டு. ஐயா நாங்க போயிட்டாரோ. ஐயோ ஜூஸ் குடிக்காம போறீங்களே. ஐயோ இந்த பொண்ணு ஜூஸ் எடுத்துட்டே வரல. ஐயா நேரம் ஆயிட்டு, நாங்க கிளம்புதோம். இன்னொரு நாள் இருந்து சாப்பிட்டு போறேன். சரியா போயிட்டாரே. ஆ சரி சரி.
காயு, அம்மா உன் மேல கோவமா இருக்கேன்.
எதுக்குமா?
உன்னை நான் ஜூஸ் எடுத்துட்டு வர சொன்னேனே, நீ எடுத்துட்டு வந்தியா? அமைதியா வந்து நின்னுட்டல, தப்பு தானே? அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கணும்ல.
ஐயோ, நான் மறந்தே போயிட்டேன். உள்ள போனேன். சீனி எத்தனை ஸ்பூன் போடணும்னு கேட்க வந்து மறந்து உட்கார்ந்துட்டேன்.
ஒரு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ போட்டு கொண்டு வந்திருக்கலாம்ல. சரியா? இனிமே வீட்டுக்காரர் வந்தாலும் இந்த மாதிரி உள்ள போயிட்டு வெறுங்கையோடி வரக்கூடாது, எடுத்துட்டு வரணும், சரியா? அப்புறம் அம்மா உன்ட்ட கோவப்பட்டுருவேன்.
Okay okay okay, cool down.
இந்த பொண்ணுக்கு நிறைய விஷயத்தை திருத்த வேண்டியது இருக்கு. இவர் இந்த பிள்ளையை கழுதையா வளர்த்து வச்சிருக்காரு.
சை, மண்டையில் ஒரே பியானா கடிக்கப்பா. சை, என்ன பியான் கடி. ஒரு பியான் சீப்பை போட்டு மண்டையை நல்லா சீவணும்ப்பா.
நெட்டமா நெட்டமா என்ன செய்த?
ஆ, பியான் உருவிட்டு இருக்கேன். என்ன பாப்பு மனசா காலையில கத்திட்டு கிடக்கிறு? சண்டே தானே, கொஞ்ச நேரம் உறங்கலாம்ல.
கறி எடுக்கணும்லாட்டி, சிக்கனா மட்டனா மீனா?
மூணும்.
ஏட்டி ஏதாட்டும் ஒன்று சொல்லு.
சரி, சிக்கன் எடுத்துட்டு வாங்க, பிரியாணி எது கிண்டி சாப்பிடுவோம்.
நீ கிண்டாதான் நல்லாவே இருக்காது. ஆ, சித்தி வரட்டும்.
ஆமா, சித்தி வர்றதுக்கு முன்னாடி நான் பண்றதுன்னு தின்னுட்டு இருந்தீரு, இப்ப ரொம்ப வாய் கூட்டிட்டும் இருக்கு.
இல்லை நெட்டம்மா, சண்டே எதுமா நீ கஷ்டப்பட வேண்டாம்லாட்டி, அதான் சொன்னேன்.
எப்பா நல்ல நடிப்பாரா இவரு, சரியான நடிப்புக்காரரு.
ஆமா, சித்தியும் சித்தப்பாவும் காலையில எங்க போயிட்டாவோ?
அத்தை பாட்டிக்கு இன்னைக்கு கால் கட்டு பிரிக்காவோ. இன்னிலேருந்து அத்தை பாட்டி ஓரளவு நடந்துரும் நினைக்கேன். அதான் போயிருக்காவோ, காலையில வந்துருவாவோ கொஞ்ச நேரத்துல.
ஓ அப்படியா, நல்ல விஷயம். காலையில எதுவும் நல்ல விஷயம் சொல்லியிருக்க.
ஹலோ ஹலோ நெட்டம்மா. ஆமா, நீங்க நலமா?
ஐ கீதாக்கா, my darling, வாங்க.
ஏடி, என்ன காலையில ஒரு மாதிரி உட்காந்துருக்க?
மண்டையில ஒரே பியானா கடிக்கிக்கா, என்ன செய்யன்னு தெரியல. அதான் மண்டையை போட்டு சொரிஞ்சிட்டு கிடந்தேன். எங்க அத்தை பாட்டியும் தாத்தா மாமாவும் அஹ், ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காவோ கால் கட்டு பிரிக்கிறதுக்கு. பாபு வந்து என்ன கறி வைக்கன்னு கேட்டுட்டு கிடக்காரு.
Right right. எங்க வீட்ல இன்னைக்கு மீன் தான். காலையில போய் சால மீன் வாங்கிட்டு வந்தாரு. ஐம்பது ரூபாய்க்கு எத்தனையோ பத்தோ என்னமோ கொடுத்துருப்பான் போல. காலையில குழம்பு வச்சுட்டு வந்துட்டேன். அவரு இப்ப எங்கே பெயிண்ட் அடிக்க போயிட்டாரு.
அந்த அண்ணனுக்கு கால் இப்ப பரவாயில்லையா?
என்ன செய்ய முடியுமா? வழியோடி போய் தானே செய்யணும். அன்னன்னைக்கு பொழப்ப பார்க்கணும்லாமா? நம்மளாம் தினக்கூலியாச்சே.
இக்கா என்னாச்சு அந்த அண்ணனுக்கு? நெட்டமா சொல்லிட்டு இருந்தா, இப்ப பரவாயில்லையா? நான் வேணா எங்க கம்பெனில எதுவும் வேலை, வாட்ச்மேன் வேலை மாதிரி வாங்கி தரட்டா?
பாபண்ண வயசு அவருக்கு கம்மி தானே ஆகுது, நாற்பது கூட இன்னும் ஆகல. அதுக்குள்ள எப்படி வாட்ச்மேன் வேலைக்கு வர முடியும்? பரவாயில்ல பரவாயில்ல, அவரால் முடிஞ்ச அளவுக்கு பெயிண்ட் அடிக்க போவாரு.
பாபு மனுஷா, அவர் என்ன தலையாடுத கலவரா இப்ப வாட்ச்மேன் வேலைக்கு கூப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து ஏதாவது பெட்டி கடை ஏதாவது வச்சு கொடுக்கணும்னு தான் அந்த அக்காவுடைய ஏமே.
ஓ அப்படியா, சாரி கடை தெரியாம சொல்லிட்டேன்.
ஐயா பாபண்ணா, நீங்க சும்மா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கவலைப்படாதீங்கக்கா, எப்படி எட்டு அந்த அண்ணனுக்கு ஒரு பெட்டி கடை வச்சிடலாம், நீங்க கவலைப்படாம இருங்க.
நான் அன்னன்னைக்கு உள்ள பிரச்சனை அன்னைக்கே மறந்துட வேண்டிய, நான் அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன். இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணுமா, அதை மட்டும் பார்ப்பேன்.
ஏன் எனக்கா நீங்க?
அடிச்சுக்கோ கை பை.
ஏம்மா இந்த டைலாக்லாம் கட்டி எத்தனை வருஷம் ஆயிட்டு, இதெல்லாம் இழிச்ச கவடி நீங்க சொன்னது தெரியுமா?
ஆமாட்டி, ஆமா ஆமா.
பார்த்து பார்த்து மெதுவா வா செல்லம்மா.
நீங்க கையை எடுங்க ஒரு நிமிஷம்.
பாபு, சித்தி தன்னால நடந்துட்டேன் பாரு.
அத்தை பாட்டி, என் தங்கக்குட்டி, மொட்டை லட்டு, உம்மா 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 உம்மா, அழகா நடக்க. என் பிள்ளை நடந்தப்ப எப்படி சந்தோஷமா இருந்ததோ அதே மாதிரி சந்தோஷமா இருக்கு அத்தை பாட்டி.
நடக்க ஆரம்பிச்சிட்டேன் டி, ஏடி நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
No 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 மொட்டம்மா, அழக்கூடாது.
கொஞ்சம் விட்டா போதுமே, அந்த பாட்டிக்கு விதவிதமா பேர் வச்சிருவா.
கங்க்ராச்சுலேஷன் தாத்தா மாமா, நீங்க அப்பா ஆக போறீங்க.
ஏட்டி மெண்டல் கணக்கு என்னத்தான் அழாதட்டி.
பாத்தீங்களா, அழுதுட்டு இருந்தவங்களை எப்படி நார்மலா மாத்திட்டேன். அதான் காமெடி பண்ணேன்.
என்ன மருமவளே, அதுக்குன்னு ஒரு அளவு வேண்டாமா காமெடிக்கும்?
ஆஹாஹாஹாஹா.
ஆ, இனி அத்தை பாட்டிக்கு ஒரே ஜாலி தான். மரத்தடியில போய் உட்காந்து பேசவும் குளத்தடியில போய் ஆடவும். பாட்டி செர்லினு என் செல்லமே, பாட்டி நடந்துட்டு இனி உன்னை தூக்கிட்டு அலையவன் சரியா?
ஆமாம்மா, பிள்ளை உங்களை ரொம்ப மிஸ் பண்ணா.
நீ தூக்கிட்டு அலைய வலிச்சுட்டு மிஸ் பண்ணாளா? மிஸ் பண்ணா.
சித்தி, உங்களை பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, மது பார்த்தாலும் சந்தோஷப்படுவா. ஏங்க சாயந்தரம் பிள்ளையார் கோயில் போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வந்துருவோம் சரியா?
ஆ சரி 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 செல்லம்மா. ம் புருஷனும் பொண்டாட்டியும் போங்க, இனி ஒழுங்கா இருக்கணும்.
ஏய் மீசக்கார போலீஸே, இவனை என் புருஷன் சொன்னா நான் நெசமாலுமே உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிருவேன்.
அப்படிதாம்மா கம்ப்ளைண்ட்ல இருக்கு.
கூட நிக்கிறவனா புருஷனா, பண்ணி என் புருஷனா?
சீச்சி, உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. சரி போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க. நன்றி ஐயா.
சை, இவெல்லாம் ஒரு ஆளு. அவன் கால்ல போய் விழுதான் பாரு, தப்பே பண்ணாம கால்ல விழுதான் மெண்டல் பையன்.
தீர்க்க சுமங்கலியா இருப்பா.
அட அறவேக்காடு போலீஸு.
ம் போயிட்டு வாங்க.
சீ, இந்த மண்டை கசாயம் கூட பேச கூட கூடாது, சரியான தொட நடுங்கி.
பொண்ணாத்தா, என் பொண்டாட்டி,
சீ, அதை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
எப்பே இந்த மண்டை கசாயம் என்ன அழுவுனியா இருக்கு. இந்த மண்டை கசாயத்தை நான் இப்ப என்ன செய்தேன்னு பாருங்க.
ஏக்கா ஏக்கா என்ன விட்டுருக்கா?
பயந்தாங்கோழி மண்டை கசாயம் இந்த ஊரை விட்டு ஓடல ஆத்தோடி. ஓடிரியா, மோரையில முழிக்காத, என் மூஞ்சிலேயே துணியை போட்டு அடிக்க.
ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஓடிரு, அப்படியே பக்கத்து ஊருக்கு ஓடிரு. சீ, ஒரே எரிச்சலா இருக்குப்பா.